TVK கட்சிக்கு கொள்கை இருக்கா கொள்கை இருக்கான்னு கேட்குறீங்க. அந்த கொள்கை தலைவர்களில் முக்கியமான ஒருத்தர் அஞ்சலை அம்மாள். அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஏஐ வீடியோவாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய தரமான நாட்டுக்கு உண்மையான சம்பவங்களை அப்பயே பண்ணியிருக்காங்க. மிரண்டு போயிடுவீங்க. இந்த வீடியோ பாருங்கள்.
தென்னாட்டு ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள் 1890 தமிழ்நாட்டின் கடலூரில் பிறந்த ஒரு சாதாரண பெண். ஆனா மனசு அசாதாரண தைரியம், நீதி, சுதந்திரம், அதுக்காக எதையும் செய்ய தயாரான பெண் அஞ்சலை அம்மாள். பெண்கள் வெளியே வரக்கூட பயந்த காலம். அப்போதே இந்தியா சுதந்திரம் பெறணும் என்ற தீ அவருள் எரிந்து கொண்டிருந்தது. குடும்பத்திலிருந்தே போராட்ட உணர்வை கற்றுக்கொண்டார். 1920 காந்தியடி சட்ட மறுப்பு இயக்கம். முதல் வரிசையில் நின்ற பெண் அஞ்சலை அம்மாள். பெண்களை நேரடியாக போராட்டத்திற்கு களத்தில் இறக்கிய முன்னோடி. 1931 உப்பு சத்தியாகிரகம். இங்கதான் அவரின் வாழ்க்கை திரும்பி போனது. அவர் கைது செய்யப்படும் போது கர்ப்பிணி, சிறையிலேயே குழந்தை பிறந்தது. சில நாளில் பிரிட்டிஷ் சொன்னது, மீண்டும் சிறைக்கு வா. அந்த தியாகத்தை காந்திஜி பார்த்து சொன்னார், இவர்தான் தென்னாட்டு ஜான்சி ராணி. கடலூர், சென்னை போராட்டம் நடந்த இடமெங்கும் அஞ்சலை அம்மாள் முன்னிலை. சுதந்திர போராட்டத்தில் பெண்கள் நிற்க அவர்தான் வழிகாட்டி. மொத்தம் 7.5 ஆண்டுகள் சிறை. உடல் வலி, குழந்தையுடன் இருந்த வேதனை. ஆனா மனசு ஒருபோதும் உடையவில்லை. நாட்டுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இருந்தார். சுதந்திரத்திற்கு பிறகும் போராட்டம் நின்றுவிடவில்லை. 1937, 1946 இரண்டு முறை MLA. நேர்மையும் தன்னலமற்ற சேவையும் அவரை மக்களின் மனதில் நிலைத்த மரியாதை கொடுத்தது. இன்று வரை பெண்களின் துணிச்சலுக்கான உயிரோட்டமான சின்னம் அஞ்சலை அம்மாள். அவரது தியாகம் இந்திய வரலாற்றின் பொற்குறிப்பு. அஞ்சலை அம்மாள் பெண்மையின் தைரியம், சுதந்திரத்தின் சக்தி.